வாங்க பீர்க்கங்காய் தோலில் துவையல் செய்யலாங்க. இந்த மாதிரி ஒரு பீர்க்கங்காய் எடுத்துக்கோங்க. இந்த எட்ஜஸை கட் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ பீர்க்கங்காய் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த ஷார்ப் எட்ஜஸை ரிமூவ் பண்ணிடலாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து தோல் மட்டும் சீவி எடுத்துக்கலாங்க. அந்த தோல் இந்த மாதிரி பட்டை பட்டையாக வர தோலை மட்டும் எடுத்துக்கோங்க. இது வந்து சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி பொடியாக சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ண பீர்க்கங்காய் தோல் சேர்த்துக்கலாங்க. சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. வெ வதக்கிறதுக்காக கொஞ்சம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி வதக்கி எடுத்துடுங்க. ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இப்போது அதே கடாயில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. அரை கப் துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக கிளறுங்க. இப்போ பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பத்து காஞ்சி மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக துவரம் பருப்பு வந்ததும் பாருங்கள், இந்த மாதிரி வந்ததும் நம்ம அரை கப் தேங்காய் சேர்த்துக்கலாங்க. அது கொஞ்சம் அது போட்டு நல்லா கிளறிக்கிங்க. இப்போ வதக்கிய பீர்க்கங்காய் தோல் கொஞ்சம் நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து கிளறிக்கிங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதை ஆற வச்சு இப்போ மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இந்த கெட்டி பதத்துக்கு துவையலுக்கு இப்படி தாங்க அரைக்கணும். வாங்க இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடாயில் வடகை சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை, பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இப்போ துவையலை சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான பீர்க்கங்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சிங்க.